அனைத்து ஆன்மீக நேயர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, மஹாளய அமாவாசை காகத்திற்கு சாப்பாடு வைக்கும் முறையை தான் இப்போது பார்க்க போகிறோம். நிறைய பேர் ஜாதக கட்டத்தில் பித்ரு சாபம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஒரு ஜாதக கட்டத்தில் பித்ரு சாபம், பித்ருதோஷம் இருந்தால் அந்த ஜாதகக்காரர் வாழ்க்கையில் படாத கஷ்டங்களை பட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். ஒரு சாதாரண சராசரி மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷம் கூட பித்ருதோஷம் இருக்கும் ஜாதக கட்டக்காரனுக்கு கிடைக்காது என்று சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையுமே உங்களுக்கு இருந்தால், உங்களுடைய குடும்பத்திற்கும் பித்ரு சாபம் இருந்தால் அதிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் மகாலய அமாவாசையில் காகத்திற்கு சாதம் வைக்கும்போது இந்த ஒரு பரிகாரத்தை செய்து பாருங்கள். பித்ருக்களின் அருளாசி உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். காகத்திற்கு சாப்பாடு வைக்கும் முறையை பார்ப்போம். வழக்கம் போல அமாவாசை படையலுக்கு சாப்பாடு தடபுடலாக நடக்கும். உங்களுடைய முன்னோர்களுக்கு படையலிட்டு அதை கொண்டு போய் காகத்திற்கு வைப்பீர்கள் அல்லவா, அதை அந்த சாதத்தை காகத்திற்கு வையுங்கள். பூஜைக்காக நீங்கள் நிச்சயம் வெற்றிலை பாக்கு வாங்குவீர்கள். அந்த வெற்றிலையிலிருந்து சிறிதளவு கிழித்து எடுத்துக்கொள்ளுங்கள். வெற்றிலையை மிகவும் சின்ன சின்ன துண்டுகளாக உங்கள் கையிலேயே கிழித்து நீங்கள் சாதத்திற்கு அந்த சாதத்தில் இந்த காகத்திற்கு வைக்கும் சாப்பாட்டில் கலந்து விடுங்கள். பிறகு இந்த சாப்பாட்டை கொண்டு போய் காகத்திற்கு வையுங்கள். நீங்கள் காக்கா என்று அழைத்தவுடன் காகம் வந்து நீங்கள் வைத்த சாதத்தை எடுத்து சாப்பிட்டு விட்டால் உங்களுடைய பித்திருக்களின் ஆசீர்வாதம் உங்களுடைய குடும்பத்திற்கு பரிபூரணமாக கிடைத்து விட்டது என்று அர்த்தம். இதனால் இதுவரை கஷ்டப்பட்ட கஷ்டத்திற்கு விடிவு காலம் பிறக்கப் போகிறது என்று அர்த்தம். ஒருவேளை காகம் வரவில்லை என்றால் பித்ருக்களுக்கு இன்னும் உங்களுடைய குடும்பத்தின் மீது ஏதோ ஒரு மனசங்கடம் இருக்கிறது என்றுதான் அர்த்தம். அதற்காக அவர்கள் உங்களை சபிப்பார்கள் என்று சொல்லிவிட முடியாது. அவர்களுடைய அந்த கஷ்டத்தை தணிக்கும் வகையில் ஒரு நிமிடம் கண்களை மூடி பித்ருக்களை நினைத்து கண்ணீரோடு மன்னிப்பு கேட்டுக்கொள்ளுங்கள். ஏதாவது தவறு செய்திருந்தால் எங்களை மன்னித்து விடுங்கள், நாங்கள் வைத்த இந்த பிரசாத படையலை வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று பிரார்த்தனை செய்துவிட்டு மீண்டும் காகத்தை கூப்பிடுங்கள். நிச்சயமாக காகம் வரும். நீங்கள் வைத்த சாப்பாட்டை வந்து சாப்பிடும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சாதம் வைக்கும்போது மறக்காமல் பக்கத்தில் சின்ன கிண்ணத்தில் தண்ணீரும் வைக்க வேண்டும். உங்களுடைய வீடு பிளாட்டில் இருக்கிறது, காகத்திற்கு சாப்பாடு வைப்பதற்கு வாய்ப்பே இல்லை என்ற சூழ்நிலை இருந்தாலும் அன்றைக்கு ஒரு நாள் மட்டும் சிரமம் பார்க்காதீங்க. காகம் இருக்கக்கூடிய மரம் செடி கொடிகளுக்கு பக்கத்தில் சாப்பாடு கொண்டு போய் வையுங்க. வாய்ப்பே இல்லை என்பவர்கள் உங்களால் முடிந்த உணவுகளை பசுமாட்டிற்கு வாங்கி கொடுங்கள். அதுவும் முடியாது என்றால் முடியாதவர்கள் இயலாதவர் 2 பேருக்கு வயிறார உங்களுடைய கையால் சாப்பாடு வாங்கி கொடுங்கள். பித்ருக்களின் ஆசி நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல காகத்திற்கு மாதத்திற்கு ஒரு நாள் அமாவாசை என்று மட்டும் சாப்பாடு வைத்தால் எடுக்காது.
தினம்தோறுமே காகத்திற்கு சாப்பாடு வைக்கும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். தினம்தோறும் ஒரே இடத்தில் அந்த சாப்பாட்டை வையுங்கள். நீங்கள் ஒரு நாள் உணவு வைக்க மறந்துவிட்டால் கூட அந்த காகங்கள் வந்து உங்களை அழைக்கும். அந்த காகங்களே வந்து உங்களிடம் சாப்பாடு கேட்கும். அப்போது நமக்கு ஒரு மனநிறைவு வரும் பாருங்கள். ஒட்டுமொத்த முன்னோர்களும் வந்து நம்மை ஆசீர்வாதம் செய்த திருப்தி கிடைக்கும். அனுபவ ரீதியாக நிறைய பேர் இதை உணர்ந்திருப்பீர்கள். அதை வார்த்தையால் சொல்லி புரிய வைக்க முடியாது, அனுபவத்தால் மட்டுமே உங்களுக்கு புரியும். தினமும் காகத்திற்கு சாப்பாடு வையுங்கள். நம்முடைய சாஸ்திரப்படி, நம்முடைய முன்னோர்கள் வாக்குப்படி, உங்களுடைய முன்னோர்களின் ஆசீர்வாதம் நிச்சயம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.